வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையிலிருந்து பாகிஸ்தான் செல்லும் விமானங்கள் ரத்து. சிறுமி அஷ்மிக்கு சபையில் வைத்து அரசாங்கத்திடம் நீதி கோரிய மனோ கணேசன். கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர்கள் கைது. இலங்கையில் புதிதாக பிறக்கும் குழந்தைகளை தாக்கும் தலசீமியா நோய். புதிய பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தை நியமிப்பதற்கு அனுமதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். பாதுகாப்பு காரணங்களுக்காக இலங்கையிலிருந்து பாகிஸ்தானின் லாகூருக்கு செல்லும் அனைத்து விமானங்களும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் போர் பதற்றத்திற்கு மத்தியில் இன்று காலை பாகிஸ்தானின் லாகூரில் விமான நிலையத்திற்கு அருகில் மூன்று குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்கில் ஆபரேஷன் செண்டூர் என பெயரிடப்பட்ட தாக்குதலை இந்தியா பாகிஸ்தான் மீது மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில் தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டில்ஷி அஷ்மிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி இடம்பெறும் பெற்றோரின் ஆர்ப்பாட்டத்திற்கு நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ள போலீசார் தயாராகியுள்ள நிலையில் அதனை தடுத்து நிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்த அவர், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆயுத போராளிகளோ கலக்கக்காரர்களோ அல்ல, அநீதியை தட்டி கேட்க வந்தவர்கள். மேலும் இந்த விடயம் தொடர்பில் அரசு ஒரு விசாரணை குழு ஒன்றை அமைத்து உடனடியாக விசாரிக்க வேண்டும். குறித்த மாணவி படித்த தனியார் கல்வி நிலையத்தின் நிறுவனர் உங்கள் கட்சியை சார்ந்தவர். இதனால் தான் மக்களுக்கு சந்தேகம் வருகின்றது. எனவே அரசியல் அழுத்தமில்லாத நீதியான விசாரணை வேண்டுமென குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் எழுவைத்தீவு வடக்கு கடலில் இலங்கை கடற்படை நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது மூன்று சந்தேக நபர்களும் சுமார் முன்னூற்று ஒரு கிலோகிராம் நூற்று ஐம்பது கிராம் கேரள கஞ்சாவை ஏற்றி சென்ற ஒரு டிங்கி படகு புதன்கிழமை சென்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. அதன்படி வடக்கு கடற்படையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை கடற்படை கப்பல் ஏரளா எழுவைத்தீவு கடல் பகுதியில் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது அந்த கடல் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான டிங்கி படகு ஒன்று பயணிப்பதை அவதானித்து சோதனை செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் மூன்று சந்தேக நபர்களையும் டிங்கி படகும் எட்டு பொதிகளில் நூற்று முப்பத்தி ஒன்பது பொதிகளாக பொதி செய்யப்பட்டிருந்த முன்னூற்று ஒரு கிலோகிராம் நூற்று ஐம்பது கிராம் கேரள கஞ்சாவையும் கடற்படையினர் கைப்பற்றினர். கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவில் மொத்த மதிப்பு நூற்று இருபது பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. மேலும் இந்த நடவடிக்கையின் போது கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாற்பத்தி மூன்று முதல் ஐம்பத்து வயதுக்கு உட்பட்ட மன்னார், ஒழுதுடுவாய் மற்றும் யாழ்ப்பாணம் பகுதியில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். மூன்று சந்தேக நபர்கள் கேரள கஞ்சா பொதிகள் மற்றும் டெங்கி படகு ஆகியன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஊர்காவற்துறை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளன. இலங்கையில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் தலசீமியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் நாற்பது முதல் ஐம்பது குழந்தைகள் தலசீமியா நோயாளிகளாக அடையாளம் காணப்படுவதாக அந்த அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவின் பணிப்பாளர் வைத்திய நிபுணர் சமிதி சமரகோன் தெரிவித்தார். இன்று உலக தலசீமியா தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதேவேளை நாட்டில் சுமார் ஐந்து லட்சம் பேருக்கு தலசீமியா நோய் அறிகுறிகள் இருப்பதாகவும் அவர் கூறினார். தலசீமியாவும் சமூகங்களை ஒன்றிணைத்தல், நோயாளிகளை முதன்மைப்படுத்தல் இந்த ஆண்டு தலசீமியா தினத்தின் துணைப்பொருளாக காணப்படுகின்றது. புதிய பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே சுபாஷினி இந்திகா குமாரி லியனகே நியமிக்கப்பட்டுள்ளார். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் பதவியில் கடமையாற்றிய H J M C A ஜெயசுந்தரவின் சேவை காலம் கடந்த ஆறாம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் வெற்றிடமாக உள்ள பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் பதவிக்கு இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் விசேட தர அதிகாரி ஏ கே சுபாஷினி இந்திகா குமாரி லியனகே நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைய இந்த நியமனத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.